நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு ஃபிஃப்டி டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாய் செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு எழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு ஃபா ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஆறு மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஒளி ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகள் பதவிகளில் நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மா மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காமல் சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ராசிக்கு பதினோராவது வீட்டில் இருந்த குரு பகவான் அதிச்சாரமாக பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். நம்முடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நமக்கு சினிமா துறையில் இருக்கிறார். சினிமா துறையிலையும் இருக்கிறாங்க, அவங்க வீட்டிலேயே அரசியல்லையும் இருக்கிறாங்க. அப்பா வந்து அரசியல் ஃபீல்டில் அப்பா வந்து இருக்கிறாங்க. அவங்க அம்மாவும் அரசியலில் தான் இருக்கிறாங்க. இவர் வந்து சினிமா துறையில் இருக்கிறாங்க. அவங்க பிரதர் வந்து திருப்பதி டிடி டிடிடி அந்த திருமலை தேவஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஃபேமிலி. அந்த டிடிடியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சில பிரச்சனை. அதே போல் இவர் சினிமா துறையில் இருக்கிறாரு, இவருக்கும் அந்த மனைவிக்கும் பிரச்சனை. இத்தனைக்கும் வேண்டி விரும்பி ஒரு நாள் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவருக்கும் திருமண வாழ்க்கை பிரச்சனை. அங்கே டிடிடியில் ஒர்க் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவங்க பிரதர், அவங்களுக்கும் என்ன பிரச்சனை? திருமண வாழ்க்கையில் பிரச்சனை. அது குடும்பத்திற்கே அப்படி தான் அமைச்சு போச்சு. சிம்ம ராசி என்பர்களே, உங்கள் யாருக்கு இல்லைன்னா உள்ளே இருக்கக்கூடிய கேது காரணம். இது யாருக்கு எளிமையாக புரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும் சார், நல்லா இருப்பீங்க சார், ஏன் கிளம்புங்க எந்த போக, அந்த கேள்வி கேட்டு வரமாட்டாங்க. சிம்ம ராசி நம்மக்கிட்ட வந்தாலே உங்களுக்கு இப்போ என்ன குடும்ப பிரச்சனையா, பொண்டாட்டிக்கும் உங்களுக்கும் சண்டையா, அல்லது உங்களுக்கும் கணவருக்கும் மன வருத்தமா, பிரிஞ்சு போயிட்டீங்களா, இல்லை நான் பிரிஞ்சுட்டு டிவோர்ஸ் கொடுத்துருங்கிறாரா, இல்லை வேணும்னே சண்டை போடுறாங்களா, பசங்களை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களா, ட்ரபுள்ஸ் பண்ணுறாங்களா, இதுதான் இங்கே கேள்வியாக இருக்கும். நிறைய பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பாங்க. சிம்ம ராசிக்கு இது நடந்துட்டுருக்கு இப்போது. நிறைய பிள்ளைங்க வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பாங்க. காதல் ஒரு ஒரு குடும்ப கௌரவமே இப்படி தான் சாமி இருக்குது, எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்றுங்க. காதல் விஷயமா இருக்கலாம், சொல்லாமல் கொள்ளாமல் செஞ்சக்கூடிய திருமணங்களாக ரெஜிஸ்டர் மேரேஜாக இருக்கலாம், அல்லது அட்லீஸ்ட்டு வேலை நிமித்தமாக ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக, எஜுகேஷன் ரிலேட்டடாக வெளியூரில் வெளிநாடுகளில் போய் படிக்க வேண்டிய சூழல்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதான் நான் சொல்லனே, ஒரு நல்ல ஃபேமிலி, ஒருத்தர் ஆந்திராவில் ஒரு உயர்ந்த இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, ஒருத்தர் சினிமா துறையில் இருக்காங்க, ஒருத்தர் அரசியல் துறையில் இருக்கிறாங்க, ஒரே ஃபேமிலி. அப்போ என்ன மாதிரி அவங்களுக்கு பிரச்சனை வருது? இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் பெருசாக வருது. அப்புறம் அவங்க நம்ம வாராகி இடத்துல வராங்க, அப்புறம் நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுறோம், வேறு விஷயம். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நேற்று வரலையும் முன்னாடி சண்டை போட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சாமி. பாருங்கள், நவம்பர் மாதம் உங்கள் ஒய்ஃப் உங்கள் கூட வருவாங்க வருவாங்க நிச்சயமாக செய்வாங்க. அப்போ கணவன் மனைவி உறவுகள் மேம்படும். மதிக்க மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, தேவையில்லாமல் அப்படி ஒரு அதிகாரம் டாமினேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால், அல்லது ஏமாற்றங்கள், குடும்பத்தில் ஏமாற்றங்கள், எங்கள் அப்பா எனக்கு தரவே இல்லை, அப்பா ஏமாற்றிட்டாரு, அம்மா ஏமாற்றிட்டார், பையன் ஏமாற்றிட்டான், சொத்து பிரச்சனைகள், அசட் சம்மந்தப்பட்டது, சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நிச்சயமாக ஃபேமிலி சப்ஜெக்டில் சிம்ம ராசி அன்பர்களே நல்ல அனுகூலம், ஒரு சந்தோஷம், நி நித்திய நிரந்தரமான சந்தோஷம் உங்களுக்கு ஏற்பட போகுது. பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் நிம்மதியான தூக்கம். படுத்த உடனே நிம்மதியாக தூங்கணும் சாமி, நான் தூங்கியே பல வருஷமாகுது, பல மாசமாகுது. நிம்மதியான தூக்கம், நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான எதிர்காலம். சார், எல்லா கஷ்டங்களும் விலகி, எல்லா குழப்பங்களும் விலகி, எல்லா அவப்பெயர்களும் விலகி உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு குருவுடைய, உச்சம் பெற்ற குருவுடைய அதிச்சாரம். அப்போ இது யாருக்கு நன்மை என்று சொன்னால், உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, சிம்ம ராசிக்கு இது பொருந்தும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, டிவோர்ஸ் கேஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது ஜாப் ரிலேட்டடாக லைசன்ஸு, விபத்துக்கள் சம்மந்தப்பட்டது, போலீஸ் கேஸ் ஏதான்னு ஒன்று நடக்கலாம், என்கொயரிகள் நடக்கலாம், விபத்துக்கள் நடந்திருக்கலாம், ஆக்சிடென்ட்டு இல்லை விபத்துக்கள், இல்லை வந்து மறைமுகமாக உங்களை ஏதேனும் போய் மாட்டி விட்டுறது, இல்லீகல் பிஸ்னஸில் போயிட்டு ஏதேனும் சிக்கலாக மாட்டிக்கிறது, வெளியில் வர முடியாமல், அது சம்மந்தப்பட்ட போலீஸ் கேஸாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், ஜாமீன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு நல்ல இடத்துல ஒரு ஹையர் பொசிஷனில் நல்ல ரேங்க்கில் இருக்கீங்க, நல்ல லக்னமாக உங்களுக்கு இருக்கும், உய சமுதாயத்தில் ஒரு ஹையர் பொசிஷனில் நீங்கள் தலைவர் பொறுப்பில் கூட நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கும் சமாளிக்க முடியாத வகையில் அடுத்தடுத்து கிரகங்களை உங்களை போய் டைட் பண்ணும். கிரகங்கள் உங்களை டைட் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப டேலண்ட்டாக நீங்கள் அரசியல் செய்யக்கூடியவராக இருந்தாலுமே கூட கிரகங்கள் உங்களை போட்டு டைட் பண்ணும். இப்போ உங்கள் திறமை எதுவுமே கிரகம்தான் ஜெயிக்கும். என்றைக்குமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க சிம்ம ராசி என்பர்களே, கிரகம்தான் ஜெயிக்கும்.
அப்போ அந்த மாதிரி கிரகங்கள் ஜெயிக்கக்கூடிய டஃப்பான ஒரு பீரியடாக இருக்கலாம். அப்போ எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் நான் தான் சொல்கிறேனே, டிடியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க தினந்தோறும் போய் பெருமாளை தரிசனம் பண்ணக்கூடியவங்க, பெருமாள் கிட்டேயே இருக்கக்கூடியவங்க, பெருமாள் கூடவே இருக்கக்கூடியவங்க. பெருமாள் கூட இருக்கிறவங்களுக்கே அந்த மாதிரி ட்ரபுள்ஸ்னால் அப்புறம் நீங்களும் நானும் ஏமாத்திரம். புரியுதுங்களா? அப்போ தெய்வத்தின் கூடவே இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கும் சிம்ம ராசியாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இந்த டைட் பொசிஷன், அந்த மாதிரி குழப்ப குழப்பங்கள், மனக்குழப்பம், ஒரு டிப்ரெஷனு, அல்லது தேவையில்லாத வீண்பழிகள், இது ஒரு மனசு கஷ்டம், இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறது. மனசில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அது வருமானம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக பயமாக இருக்கலாம். ஆக எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு என்னவா இருக்குங்க, இந்த பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த குருவுடைய அதிச்சாரம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே, இந்த உச்சம் பெற்ற குருவுடைய அதிச்சாரம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகிறது. அந்த மாற்றம் ஏமாற்றமாக இருக்காது, நல்ல ஏற்றங்களாக முன்னேற்றமாக உங்களுக்கு அமையப்போகுது. சரிங்க சாமி, நீங்கள் ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறீங்க, மங்களகரமாக பேசியிருக்கிறீங்க, இது அப்படியே எனக்கு நடக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அல்லது எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது சாமி, நீங்கள் சொன்னது கரெக்டு, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுங்க சாமி, எனக்கு இது சரியாகுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் இன்னும் கூட துல்லியமாக பதில் சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.